அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா 77வது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழகம் முழுவதும் இன்று அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா 77வது பிறந்த நாள் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக ஈரோடு மாவட்டம் பவானி நகர அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா 77வது பிறந்த நாள் விழாவை ஒட்டி அலங்கரிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு அதிமுக சார்பில் நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பவானி அதிமுக நகர செயலாளர் சீனிவாசன் தலைமையில் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள அம்மா உணவகத்தில் பொதுமக்களுக்கு இலவசமாக காலை உணவு வழங்கப்பட்டது.
சரி, எல்லாரும் போடுங்க.
ஒவ்வொருத்தரும் வாங்க, தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் வாங்க.
மேலே மூஞ்சில போகிற மாதிரி போடணும். இப்போ இன்னொரு தடவை கிளியராக இருக்குது.
ஆ சார்.
சரி, முன்னாடி போயிடலாமா?
போடுங்க போடுங்க, அங்க போட்டு இங்க பாருங்க. அனிச்சாக்கா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, அனிச்சாக்கா தெரியல. ஆ ஓகே.